நீங்கள் எதில் அலாரமிங்காக இருக்கணும். டிசம்பர் 21 வரையிலே நீங்கள் எந்த அலாரமிங்காகவும் இருக்க தேவையில்லை. ஆனால் டிசம்பர் 21க்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய அலாரமிங்கில் இருக்கும். பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். என்ன நண்பர்களே, பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். 10ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கும் பொழுது பதவி பறிபோகும். The objects in the company, கம்பெனியை பொறுத்த வரைக்கும் எது எதெல்லாம் கூடிய சுக்கிரன் 2 9 கூடிய சுக்கிரன், 12 கூடிய புதன், 12 கூடிய சூரியன், அதே மாதிரி உங்களுக்கு வந்து செவ்வா 3 கூடிய 8 கூடிய செவ்வா, ஒரு ஊரே சேர்ந்து 3ஆம் இடத்துல ஆட்சி பெறுகிறது. இவங்க எல்லாருமே டெரர் பீஸு. யாரு உங்களுக்கு? சுக்கிர பகவான் வந்து இது செவ்வா பகவான் 8 கூடியவன், புத பகவான் 10 கூடிய முக்கியமான ஆள், 12 கூடிய சூரியன், எல்லாருமா சேர்ந்து என்ன பண்ணுறாங்க? உங்களுடைய வேலையை தக்க வைக்க நீங்கள் என்னெல்லாம் செய்யணுங்கிறதுல எப்பயுமே கிளியராக இருக்கணும். மற்றவர்களிட ஒருபடி மேலே யோசிக்கணும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் நார்மலாக இருந்தீங்கன்னா ஓடி வரும் காலம் உங்களை தாண்டி சென்று கொண்டே இருக்கும். ஒரு பச்சை குதிரை விளையாட்டு மாதிரி தான், தாண்டி தாண்டி குதிச்சு போயிட்டே இருப்பாங்க. அவ்வளோதான், சிம்பிள். அப்போ இதில் நீங்கள் வருத்தப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம், கன்னிராசிக்காரர்கள்னால நீங்கள் சிரிப்பிக்கிறது உலகத்துக்கே தெரியும் சார். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் ஒரு நித்திய பிரம்மச்சாரிங்கிறது கடவுளுக்கும் உங்களுக்கும் எங்களுக்கு மட்டும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் யாரோ உங்களுக்கு கன்னிராசின்னு பேர் வச்சுட்டாங்க. பாவம், நீங்கள் கடும் பிரம்மச்சாரி. சரி, ஸ்ட்ரைட்டாக விஷயத்துக்குள்ளே போயிடலாம். நீங்கள் எதில் அலாரமிங்காக இருக்கணும். டிசம்பர் 21 வரையிலே நீங்கள் எந்த அலாரமிங்காகவும் இருக்க தேவையில்லை. ஆனால் டிசம்பர் 21க்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய அலாரமிங்கில் இருக்கணும். என்ன? பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். என்ன நண்பர்களே, பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். 10ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கும் பொழுது பதவி பறிபோகும். The objects in the company, கம்பெனியை பொறுத்த வரைக்கும் எது எதெல்லாம் கோல்ஸ், உங்களுடைய வேலையை தக்க வைக்க நீங்கள் என்னெல்லாம் செய்யணுங்கிறதுல எப்பயுமே கிளியராக இருக்கணும். மற்றவர்களிட ஒருபடி மேலே யோசிக்கணும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் நார்மலாக இருந்தீங்கன்னா ஓடி வரும் காலம் உங்களை தாண்டி சென்று கொண்டே இருக்கும். ஒரு பச்சை குதிரை விளையாட்டு மாதிரி தான், தாண்டி தாண்டி குதிச்சு போயிட்டே இருப்பாங்க. அவ்வளோதான், சிம்பிள். அப்போ இதில் நீங்கள் வருத்தப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் வந்து இந்த கம்பெனியில் ஜூனியராக இருந்தேன் சார், நான் ஜூனியராகவே இருக்கேன். நேற்று வந்து அவன் சீனியர் ஆகிட்டான். அவனுக்கு தெரிஞ்சிருக்கு சீனியர் ஆகிட்டான். உங்களுக்கு தெரியல, நீங்கள் ஜூனியராக இருக்கீங்க. நியாயமாக ஒத்துக்குங்க. அவ்வளோதான், சிம்பிள். யாரை ப்ளேம் பண்ணியும் ஒன்றும் ஆக போகிறதில்ல சார். இந்த உலகத்தில் ஜெயித்தவங்க தோற்றவங்க 2 பேர் இருக்காங்க. ஜெயித்தவங்களுக்கு ஜெயிக்க தெரியுது, ஜெயிக்கிறாங்க. தோற்றவங்களுக்கு ஜெயிக்க தெரியல, அதனால தோற்று போகிறாங்க. சிம்பிள், அவ்வளோதான். இதில் லாஜிக்கே ஒன்றும் கிடையாது. 10ஆம் இடத்துல குரு பகவான் வரும் பொழுது பதவி இழக்கிறீர்கள். பதவி இழக்க யார் காரணம்? நம்ம தான் காரணம்.
கன்னிராசிக்காரர்களுக்கு நான் ஒரு அட்வைஸ் சொல்லிக்கிறேன். ஒருத்தருடைய வேலை எதனாலையும் போகாது. ஒருத்தருடைய வேலைங்கிறது என்னென்னா, அது அப்படி போகுதுன்னா அவங்க ஏதோ ஒன்று எங்கேயோ மிச்சம் வச்சுருக்காங்க, ஏதோ பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். என்னமோ பண்ணாமல் பாஸ் சும்மா கோவப்பட மாட்டார். பாஸ் ஏதோ நீங்கள் வெறுப்பேற்றிருக்கீங்க, அதனால தான் இதெல்லாம் நடந்திருக்கு. 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும். டிசம்பர் 21க்கு அப்புறம் நீங்கள் இந்த இயர் எண்டில் வேலையில் இருந்தால் அது பெரிய விஷயம், ஜாக்கிரதையாக இருங்க. அதே மாதிரி கன்னிராசிக்காரர்களுக்கு அதுதான் அலாரமிங் ஃபேக்டராக இருக்கும். அப்போ வேலை போகிற மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் சொல்லவே கூடாது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த வீர சபதம் மாதிரிலாம் பண்ணுவாங்க. நான் இதை பண்ணி காட்டுறேன், நான் இதை செஞ்சு காட்டுறேன், பார்ப்போம், நீயா நானான்னு பார்ப்போம், அப்படியா இப்படியாம்பாங்க. அதெல்லாம் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படி சொல்லும்போது எதுக்காக அதை நீங்கள் செஞ்சுட்டா நீங்கள் ஹீரோ ஆகிடுவீங்க பாஸ் மத்தியில், செய்யலைன்னா ஜீரோ ஆகிடுவீங்க. டேய் இதை கண்டுபிடிச்சி வாங்கிட்டு வா, நீங்கள் போகிறீங்க, உட்காருங்க, ஒர்க் பண்ணுறீங்க, அதை கண்டுபிடிச்சி வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா நீங்கள் ஹீரோ. கண்டுபிடிச்சி வாங்கிட்டு வரலன்னா என்ன ஆகும், உங்களுக்கு நீங்கள் கை நீட்டி அடி வாங்கிக்கிற மாதிரி, எனக்கு தெரிலன்னு நீங்கள் ஒத்துக்கிற மாதிரி. நண்பர்களே, 10ஆம் இடத்திலே குரு பகவான் வரும் பொழுது 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும், அதில் ஜாக்கிரதையாக இருக்கு. ரெண்டு கூடிய சுக்கிரன், 2 9 கூடிய சுக்கிரன், 12 கூடிய புதன், 12 கூடிய சூரியன், அதே மாதிரி உங்களுக்கு வந்து செவ்வா 3 கூடிய 8 கூடிய செவ்வா, ஒரு ஊரே சேர்ந்து 3ஆம் இடத்துல ஆட்சி பெறுகிறது. இவங்க எல்லாருமே டெரர் பீஸு. யார்? உங்களுக்கு சுக்கிர பகவான் வந்து இது செவ்வாய் பகவான் 8 கூடியவன், புத பகவான் 10 கூடிய முக்கியமான ஆள், 12 கூடிய சூரியன், எல்லாருமா சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக வேலை மாற்றத்தை உண்டாக்கிடுவாங்க. இது நடந்தே தீரும், இது யார் நினைச்சாலும் நடந்துரும். அதே மாதிரி ஃபேமிலி விஷயங்கள்ல மிகப்பெரிய சரிவை, ஒரு பிரச்சனையை சந்திப்பீங்க. ஏன்னா 2 கூடிய சுக்கிரன் போய் 3ல மறைகிறார் ஒன்று. அதே மாதிரி அவரோட 12 கூடிய செவ்வாய் சூரியன் சேரும்போது என்னங்க வாழ்க்கை, சூரியன் வந்து வாவெனும் போது, சூரியன் வந்து 12 கூடிய சூரியன் வந்து வாவெனும் போது டைவர்ஸ் பண்ணலான்னு தான் தோணும். நன்றாக புரிந்து கொள்ளுங்க, டைவர்ஸ் பண்ணால் இருக்கிற நிம்மதியும் போயிடும். நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கோம் டைவர்ஸ் பண்ணால் ஹாப்பியாக இருக்கலாம். யார் சொன்னா? ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னா தனிமையாக இருந்தால் நல்லா இருக்கும். யார் சொன்னா? தனிமையாக இருந்தால் நல்லா இருக்கலாம்னு நினச்சிங்கன்னா அது உங்கள் மடத்தனம். அப்படிலாம் கிடையாது. தனிமையாக எந்த மனிதனாலும் இருக்க முடியாது. அப்படி ஒருத்தன் தனிமையாக இருந்தான்னா கண்டிப்பாக அவன் மனநோய்க்கு பாதிக்கப்படுறான், மனநோயால் பாதிக்கப்படுவாங்க. அப்பா அம்மா இல்லாமல் தனியாக இருக்கேன், மனைவி இல்லாமல் தனியாக இருக்கேன், நான் வந்து யாருமே இல்லாமல் தனியாக இருக்கேன்னு ஒருத்தன் இருந்துட்டான்னா அவன் கண்டிப்பாக ஒரு டிஃப்ரெண்ட் பெக்குலியர் கேரக்டராக தான் இருப்பான். நன்றாக பாருங்கள், அவர்கள் சராசரி மனிதர்களைப் போல யோசிக்க மாட்டாங்க. ஒரு பாதுகாப்பற்ற தன்மையிலே இருப்பாங்க அவங்க. மனிதர்களை மனிதர்கள் அன்பு செலுத்துவது தான் வாழ்க்கை.
அப்புறம் ரெண்டு கூடிய சுக்கிர பகவான் பக்கத்தில் மாட்டும் பொழுது குடும்பத்தில் 1000 இருக்கும் சார். ஆமாம் சார், 1000. மேனேஜ் பண்ண தெரிலன்னா தெரில, அவ்வளோதான், விட்டுட்டு போயிடணும். It's my ப்ராப்ளம்னு ஒத்துக்கிட்டு அதை மேனேஜ் பண்ண கற்றுக்கணுமே தவிர விட்டுட்டு போயிடக்கூடாது. இது என்ன புதுசாக இருக்குது? வேலையில் பிரச்சனை வந்தால் அது எப்படிடா ஃபேஸ் பண்ணலாம், இருறா வரடா என்று சொன்னால் அப்படி தான் நீங்கள் யோசிக்கணும். நம்ம ஏன் அந்த வேலையவே விட்டுறக்கூடாது? ஏய் இது என்ன புதுசாக இருக்கே, இப்படி வச்சுக்கூடாது. அப்படி பார்த்தா வாழ்க்கையில் வாழவே முடியாது. இப்போ கடன்காரன் ரெண்டு திட்டு திட்டுறானா, வணக்கம் என்ன ஏனே கோவப்படுற, நாளைக்கு தரேனே தம்பி 500 ரூபா நாளைக்கு தரேன், மிச்சம் 14,500 ரூபா அடுத்த மாதம் தரேன். எப்பா 15,000த்தில் பாதி தரேன்னு சொன்னால் கூட ஒரு நியாயம் இருக்குது. 500 ரூபா நாளைக்கு தந்துட்டு 14,500 ரூபா அடுத்த வாரம். அண்ணே கோச்சிக்காதே, 500 500 ரூபா தந்தது தானே வாழ்க்கை. அவனே ஒரு கட்டத்தில் சிரிச்சு நீ பொழைச்சி கூட போடான்னு போயிடுவான். ஒன்றாயிரம் போகுது, இப்போ என்ன ஆயிரம் போகுது? இப்போ அவ கோவப்பட்டு போகிறவர் அப்படியே பெரிய பெரிய அறிஞர், அவர் கோவப்பட்டு நமக்கு ஏதாவது ஆக போகுது. அவன் என்றைக்கோ கடன் கொடுத்தவன், ஆஃப்டர் ஒரு கடங்கார், அவன் நமக்கு சர்டிஃபிகேட் கொடுத்து இப்போ என்ன ஆக போகுது? நண்பர்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். எதை வேணால் நீங்கள் ஃபேஸ் பண்ணலாம், ஆனால் நீங்கள் ஃபேஸ் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கணும். என்னால் ஃபேஸ் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா ஃபேஸ் பண்ணலாம். ஆனால் நீங்கள் ஃபெட்டப் ஆயிடுறீங்க. என்னென்னா மூன்றாம் இடத்துல இத்தனை பேர் வரும்பொழுது அடைச்சா என்னடா வாழ்க்கை, வேலையில் போனால் வேலை நிம்மதி இல்லை, வீட்டுக்கு வந்தால் வீட்டிலே நிம்மதி இல்லை. எல்லா இடத்துலையும் நிம்மதி காற்று இருக்குது. நமக்கு வேலைக்கு போகிற இடத்துல ஒருத்தனை பாருங்கள், அங்கே பாருங்கள், அந்த இடத்துல அங்கே நல்லா உத்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் உட்காந்துருப்பான் இந்த இடத்துல. என் பேர் தான் சரவணன். சரி ஓகே, நான் எந்த வேலையிலையும் கமிட் ஆக மாட்டேன். Very good, work is holy. நான் பாட்டுக்கு நிம்மதியாக எந்த வேலையும் பார்க்க மாட்டேன். அவங்க கூட போய் சேர்ந்து கொஞ்ச நாள் ரிலாக்ஸேஷன் ஆகுங்க. இனிமே அவன் வேலை பார்க்க மாட்டான், உங்களை எது ஏன் வேலை செய்யலைன்னு கேட்க மாட்டான், உங்கள் பாஸ் மாதிரி திட்டிகிட்டே இருக்க மாட்டான். அவன் கூட கொஞ்ச நாள் இருந்தீங்கன்னா உங்கள் மனம் ஒரு அவனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஹீரோ. எப்படிதான் இவ்வளோ டென்ஷனும் தாங்குறியோ அப்படிமா. ஏன்னா அவனுக்கு அந்த டென்ஷன் கூட தாங்க முடியாது. சார் நம்மளை யார் கொண்டாடுறாங்களோ அவங்கள்ட்ட போயிருக்கு சார். நம்ம ஏன் இவ்வளோ பெரிய யமகாந்த பாத்துக்கிட்டு போய் மாட்டிக்கிட்டு இருக்கணும்? இவன் இந்த ஜென்மத்தில் நம்ம சரிட்டு தர போகிறதில்ல, நமக்கு சரிட்டு கொடுக்கறதுக்கு சரவணா இருக்கானே, அவன்கிட்ட போனீங்கன்னா நம்ம சரிட்டு கொடுக்க போகிறான். ஏன்னா அவனோட நம்ம நல்லா வேலை செய்யணும் நமக்கே தெரியும். மகிழ்ச்சியை தேடுங்க சார். நான் போய் இப்போ போயிட்டு சண்டை போட்டு கூகுள் கம்பெனி CEO Sundar Pichai கூட சண்டை போட்டு சுந்தர் பிச்சை லெவல் 10 என்ன அவரை பொறுத்த வரைக்கும் நம்ம குட்டி பசங்க, அவர் எவ்வளோ டென்ஷனை தாங்கிறார். அப்போ அந்த ஜென்மத்தில் அவர்கிட்ட நல்ல பேர் கிடைக்காது. அப்போ நம்மளை கொண்டாடுற ஒரு வட்டத்தை உருவாக்கி அவனை ரெண்டு புகழ்ந்து அவனுக்கு நம்ம ஹீரோ, அவன் நம்ம புகழ்ந்துட்டு இருக்கான் லூத்து மாதிரி. ஏன்னா அவன் நம்மளோட கம்மியாக வேலை செய்கிறான். இதில் பிரச்சனை என்ன புரியுதுன்னா, நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. ரெண்டு கோடு கான்செப்ட் தான். ஒரு கோடு போட்டிருக்கீங்க, இந்த கோடை சின்னதாக்கணும், என்ன செய்யலாம்? இந்த கோடு பக்கத்தில் பெரிய கோடு போட்டிங்கன்னா இந்த கோடு சின்னதாயிரும். சிம்பிள், ரைட்டா? நம்மளை போய் முட்டா பையன் நம்மளை வந்து வேலை பார்க்கலன்னு கன்னிராசிக்காரங்களாம் ஃபெட்டப் பண்ணுறான்ல, don't worry, இருக்கவே இருக்கேன் சரவணன், அவங்க கூட போய் சேர்ந்துட்டிங்கன்னா நம்ம பெரிய கோடாக ஃபீல் ஆகும். அப்போ நம்ம மனம் வந்து இவ்வளோ டென்ஷன் ஆகாது. அவ்வளவுதான், சிம்பிள். நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு காமெடியாக இருக்கும். மனதை சமாதானம் செய்து கொள்ளுங்கள். முதல்ல உங்களை நீங்கள் மதிங்க.
ஒன்றும் ஆயிர போகிறதில்ல. அப்படி ஏதாவது ஆனாலும் வேலை போனால் போட்டு ஒன்றும் ஆக போகிறதில்ல. அடுத்த வேலையை தேட்டு போக போகிறீங்க, போடா அப்படின்னு போய்ட்டு. நம்ம பிரியமான மனைவி வீட்டில் இருக்கா, பிரியமான குழந்தைகள் சாயந்தரம் ஆனால் அப்பா எங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கு. இப்போ இவர் பெரிய இவர் சர்டிஃபிகேட் கொடுத்து தான் நம்ம வாழ போகிறோம். போங்க சார், எவ்வளோ பேரை பார்த்துட்டோம், போங்க சார், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அந்த மனநிலையில் இருங்க, டென்ஷன் எடுத்துக்காதீங்க. நான் சொல்லும் போது உங்களுக்கு காமெடியாக இருக்கும். பட் ஆனால் டோன்ட் இந்த டென்ஷனை தூக்கி மண்டைக்குள்ளே ஏற்றி என்ன ஒர்க்கில் யாருமே பாராட்ட மாட்டேங்கிறாங்க. அமெரிக்காவில் 42வது மாடியில் இருக்கிறவனுக்கு கூட இதே கம்ப்ளைண்ட் தான், அவனையும் யாரும் பாராட்ட மாட்டாங்க. இந்த உலகத்தில் இந்த பாஸுங்களுக்கு பாராட்டவே தெரியாது. அதனால தான் அவன் பாஸு, அதனால தான் அவன் லூஸாக சுற்றிட்டு இருக்கான். நம்மளாம் ஜாலியாக இருக்கும், ஏன்னா நம்மளாம் அவங்ககிட்ட வேலை பார்க்கறோம். நமக்குள்ளே ஒரு டீம் வச்சு ஜாலியாக சுற்றிட்டு ஜாலியாக சிரிச்சுக்கணும். பாஸ் பாவம் தனியாக கண்ணாடி ரூமில் உட்காந்து அழுதுட்டு இருப்பார். நம்ம ஆனால் அப்படி கிடையாது, டீ டைமில் ஜாலியாக இருப்போம். நமக்கு எவ்வளோ ஃபன் இருக்குது, அவனுக்கு அதை பற்றிலாம் என்ன தெரியும்? ஆஃப்டர் ஆல் பாஸ், அவ்வளோதான். அப்படி யோசிச்சு பாருங்க, அவன் நமக்கு சின்னதாக தெரியுவான். Simple sir, life is simple. நம்ம எடுத்துக்கிறதுல தான் இருக்குது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு பேரும் கூப்பிடுங்க, உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.